ஒரு பிளாட்டுக்கு கன்னி மூலை நீண்டு இருக்கலாமா? தென்மேற்கு பகுதி. ஸோ கிழக்கு east, west, north, south. So இது வந்து south east ன்னு சொல்கிறது. இது வந்து northeast ஈசான மூலை. இது north west வாயு மூலை, south west கன்னி மூலை. நைன்டி டிகிரிக்கு குறைவாக உள்ளது. ஒரு பில்டிங் இப்படி போடும்போது இப்படி மாதிரி நீண்டு வந்துக்கிட்டே இருக்கிறது. இது ஈசான மூலை மட்டுமே இப்படி வரணும். அப்போ கன்னி மூலையில் இப்படி இழுவையாக இருக்கிறது, காலி இடம் அதிகமாக இருக்கும். பில்டிங் நீங்கள் அப்படியே சதுரிச்சு கட்டிட்டு இந்த பக்கம்லாம் காலி இடம் விட்டால் தப்பாக போயிடும். அப்போ தென்மேற்கு நீண்டு இருக்கிறது பிழை. ஒருவேளை நீங்கள் இங்கே ஒரு கடையை போட்டுட்டீங்க, இந்த இடம் விடலைனாக்கா சிறப்பு. எக்காரணத்து கொண்டும் கன்னி மூலை தென்மேற்கு மூலை காலியாக விடக்கூடாது. ஸோ ஈசானம் கன்னி, ஈசான மூலை நீண்டு இருக்கலாம், கன்னி மூலை நீண்டு இருக்கக்கூடாது. வணக்கம்.